வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, தென்காசி மாவட்டம் இளையரசந்தல் அடுத்து நக்கலமுத்தம்பட்டி, அதாவது கோயில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் நக்கலமுத்தம்பட்டிக்கு பக்கத்தில், ஊர் பக்கத்தில் 7 சென்டு ரோடு ஃப்ரண்டேஜு 160 அடி கிடைக்கும். வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரம் வரும். அதேமாதிரி திருவேங்கடத்துலேருந்து ஒரு 8 டு 9 கிலோமீட்டர் தூரம் வரும். சென்ட்ரு பாயிண்டில் இருக்குது. நக்கலமுத்தம்பட்டி, தென்காசி மாவட்டம், கோயில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டு மேலே வடக்கு பார்த்த சைட்டு 7 சென்டு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 160 அடி வருது. 7 சென்ட் இருக்குது. இதில் பட்டாசு கடை அந்த மாதிரி வந்து ஒரு 2 டு 3 கடை வந்து பட்டாசு கடை போடலாம். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஊர் பக்கத்துலேயே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நல்லா இருக்குது. 160 அடி கிடைக்கி. வடக்கு பார்த்த சைட்டு. பார்ட்டி வந்து ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 3.25 லட்சம்னு சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஒரு சென்டு 3.25 லட்சம்னு சொல்கிறாங்க. 7 சென்டு இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜு 160 அடி, வடக்கு பார்த்த சைட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.